ஸோ எல்லாருமே வந்து மாடர்னிட்டியை, நவீனத்துவத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஹராமான குஃப்ரான விஷயங்களை நிறைய பேர் கண்டுகொள்வதில்லை, நிறைய பேருக்கு அது தெரிவதில்லை, இதெல்லாம் குஃப்ரான ஹராமான விஷயங்கள் என்று. ஸோ இதில் ப்ளஸ்ஸஸ் இருக்குது. இருந்த போதிலும் நம்ம இந்த நெகட்டிவான விஷயங்களை தெரிந்து கொள்ளும்போது குஃப்ரான ஹராமான விஷயங்களை அதை விட்டு நாம் தூரமாக இருக்க முடியும். ஸோ குஃபுர் சார்ந்த கான்செப்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செக்யுலரிசம் ஆகட்டும், ஹியூமனிசம் ஆகட்டும், டெமோக்ரஸி, ஃபெமினிசம் ஆகட்டும், ரேடிக்கல் ஃபெமினிசம், LGBTQ உடைய அக்செப்டன்ஸ் ஆகட்டும், அடுத்தது மாரல் ரிலேட்டிவிசம் ஆகட்டும், ஏத்திசம் ஆகட்டும், அடுத்து எவல்யூஷனிசம், அதாவது டார்வினிஸ்டுடைய அந்த ஒரு பிலீஃப் டிஸ்பிலீஃப் ஆகட்டும், யூனிவர்சலிசம் ஆகட்டும், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், அதாவது அல்லாக்கும் இஸ்லாமுக்கும் அகென்ஸ்டான விஷயமாகட்டும், இதில் குஃப்ரான விஷயங்கள். அடுத்து ஹராமான விஷயங்கள் மாடர்னிட்டியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிபா, அதாவது ரிபா சார்ந்த விஷயங்கள், மாடர்ன் பேங்கிங், அடுத்தது போர்னோகிராஃபி, அடுத்து ஆல்கஹால், ட்ரக்ஸு, மியூசிக்கும் நைட் லைஃப் ஸ்டைலு, ப்ரீமிக்சிங் ஆகிறது, டேட்டிங்கு, நியூடான ஃபேஷனு, ஜினாவான விஷயங்கள், LGBTQ உடைய செயல்கள், டேட்டூஸு, பாடி பியர்சிங்கு, நேஷ்னலிசம், ரேசிசம், இது எல்லாமே இதில் அடங்கும்.
ஸோ சஹாபாக்கள் மத்தியில் நடந்த பிரச்சனைக்கும் போது தான் அது சம்பந்தமாக வஹி இறங்குச்சு. சஹாபாக்கள் நபிகளாருடைய ஏவல்கள், தடுத்தல்கள், இது எல்லாமே ஹதீஸ்களில் வந்திருக்கு. எந்த சூழ்நிலைக்காக அது நபிகளார் இதை கூறினார்கள் என்பதை அவங்க தான் சரியாக புரிய முடியும்.
ஸோ செக்யுலரிசம் ஆகட்டும், மதம் இல்லாத அரசியல் என்ற விஷயம், அல்லாவின் சட்டங்களை நிராகரித்து மனித சட்டங்களை மேலாக வைப்பது, இது அகீதா சார்ந்த ஒரு குஃப்ராக இருக்குது.
1400 வருஷத்துக்கு முன்னாடி அப்புறம் அந்த நம்மளால் அதை சரியாக புரிஞ்சு கொள்ள முடியாது.
இது சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 5வது அத்தியாயம் 44வது வசனத்தில் பேசியிருக்கிறான். மேலும் வந்து எது வேண்டாலும் பேசலாம், பேச்சு சுதந்திரம் இருக்குது என்று சொல்லி நபி அல்லது குர்ஆனை விமர்சிக்கக்கூடிய உரிமையை கொடுப்பது, இதுவும் குஃப்ரான ஒரு விஷயம்தான். சத்தியத்தை சொல்லாமல் பொய்யை பரப்பும் உரிமை ஹராமான ஒரு விஷயம். அடுத்து LGBTQ உடைய ஒப்புதல், இருபாலான உறவுகளை ஒத்துக்கொள்வது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மக்கள் மீது அழிவு வந்தது, இது இயல்பானது என ஒப்புக்கொள்வது பெரிய குஃப்ராகும். அடுத்து இன்ட்ரெஸ்ட் பேஸ்ட் எக்கனாமி, வட்டி கடனை சார்ந்த, வட்டியை சார்ந்த பொருளாதாரங்கள், நவீன வங்கி கணக்குகள், கடன்கள், காசோலைகள், இது பெரும்பாலும் ஹராமான விஷயமாக இருக்குது. அல்லாவுடன் போர் செய்வது போல இது. 2வது அத்தியாயம் 279 அல்லாஹ் இதை விளக்கியிருக்கான். அடுத்தது ஃபெமினிசம்ல இருக்கக்கூடிய விஷயங்கள், பாலின சமத்துவம் எனும் பேரில் இஸ்லாமிய அம்சங்களை கைவிடுவது, இஸ்லாமிய விஷயங்களை இழிவுபடுத்துவது, அல்லாஹ் தீர்மானித்த பங்கு வேறுபாடுகளை நிராகரிப்பது, இது அகீதா சார்ந்த ஒரு குஃபுர். டெமோக்ரஸி, அடுத்தது வந்து ஹாக்கிமா அல்லாவுக்கே சொந்தமானது எனக்கூடிய விஷயங்கள். அடுத்தது சயின்ஸ் அண்ட் வர்ஷிப், அறிவியல் தான் அனைத்துக்கும் தீர்வு என்ற நம்பிக்கை. ஆகவே சயின்ஸே ஒரு வர்ஷிப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்குது. என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் சினிமா, பாடல், பாப் கலாச்சாரம் எதுவாக இருந்தாலும் சரி, பெரும்பாலானது ஹராம் தான். ஆபாசம், இசை, இது போன்ற விஷயங்கள் குரான் சுன்னால இது சம்பந்தமாக நிறைய வந்திருக்கு. குளோபலைசேஷன், இஸ்லாமிய அடையாளங்களை மாசுபடுத்தக்கூடிய மேற்கத்திய கலாச்சாரங்களை பின்பற்ற செய்கிறது. இது ஹராமான விஷயம். அடுத்தது ஆர்டிஃபிஷியல் ஜெண்டர் ஐடியாலஜிஸ், பாலின மாற்றத்திற்கான சித்தாந்தங்கள். இரண்டு பால்கள் அல்லாமல் பல பால்கள் இருக்கிறது என்பது அல்லாஹ் படைத்த தன்மையை நிராகரிப்பது, அகீதால குஃபராக இது மாறுகிறது. ஸோ இஸ்லாம் நவீனத்துவத்தில் இருக்கக்கூடிய நல்லதையும் எடுக்கும், பாசிட்டிவ்ஸும் இருக்குது, அதை முஸ்லீம்கள் எடுத்துக்கொண்டு தான் இருக்காங்க. ஆனால் குஃப்ரான ஹராம் கலந்து வரும் எண்ணங்களை, செயல்களை முற்றிலும் நிராகரிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.